வணக்கம். ஸ்ரீ அன்னை காளி அறக்கட்டளை மூலமாக இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்திலிருந்து சத்து பிரிக்கும் முறை. லிங்கத்தை வந்து முதல்ல வந்து சுத்தி செய்து அதை வந்து நல்லா கட்டணும். கட்டக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா துருசு சுண்ணம் செய்து அது மூலிமா லிங்கத்தை கட்டுறோம். கட்டினதுக்கு அப்புறம் நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு இதான் கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்கார குடோரி மற்றும் சித்திரை மூலம் பட்டை பவுட்ரு வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருஜெயனர் விட்டு நல்லா அரைச்சிட்டு வெள்ளை தட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு புடம் போட்டு எடுத்து மீண்டும் அதை அரைச்சி மோசையில் வச்சு நம்ம உருகிறப்போ முத்து முத்தாக வெண்மையான நிறத்தில் நமக்கு லிங்கத்திலிருந்து சத்துக்கள் பிரிஞ்சு வரும். இது லிங்க சத்து. இது உருகி எடுக்கும் முறை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மூலம் வேர் வெங்கார குடோரி சேர்த்து அரைக்கக்கூடிய முறை உடம் போட்டதுக்கு அப்புறம்.